விஜய் மீது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு பதிவு பண்ணோம். மனிதநேயமே இல்லாமல் அப்படியே ரொம்ப அலட்சியமாக நடந்து போகிறத நான் பார்த்தேன். அதுதான் நான் கொதிப்படையத்துக்கு காரணமே. விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கிரிக்கெட் அந்த கேப்டன் மாதிரி இப்படி அப்படி செய்கிறத நம்ம பார்த்தோம். விஜய் எங்கேயுமே வந்து அவர் வந்து கண்டிச்ச மாதிரி ஒன்றும் இல்லை. ஒரு மெகா ஸ்டார் ஆகிறதுக்கு நீங்கள் 1000 உள்ளடி வேலை செஞ்சீங்க. அந்த உள்ளடி வேலைலாம் இங்கே அரசியல் எடுபடாது. அப்பப்போ நீங்கள் அம்மனம் ஆயிடுவீங்க. நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணுறது எல்லாமே cinema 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 பாணியில் தான் போயிட்டுருக்கு. சினிமாவில் என்ன ப்ரொமோஷன் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து அரசியல்லாம் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நடக்காது. உங்களை சுற்றி இருக்கிற கூட்டம் அத்தனை கூட்டமே அந்த அந்த வலை மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கூட்டம் எல்லாமே வந்து விஜய் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த எச்சிலிருந்து உருவானவங்க தான் அத்தனை பேருமே. Aadukalam Cinema நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். காலையில் செய்தி பார்த்துருப்பீங்க, விஜய் மீது வழக்கு பதிவு. இந்த வழக்கு பதிவு எதுக்காக அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். அந்த மாநாட்டை வந்து அந்த பவுன்சர்கள், அவருக்கு பாதுகாப்புக்காக இருந்த பவுன்சர்கள் ஒரு பையனை வந்து தூக்கி வீசுகிறாங்க. ஒரு பையன், ஒரு தொண்டர், ஒரு கட்சியோட தொண்டர் இல்லை ரசிகர், அவரை தூக்கி ஒரு குப்பை மாதிரி வீசுறதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காட்சியை பார்த்தாங்க. இந்த மாநாட்டை வந்து யாரெல்லாம் பார்த்தாங்கன்னா இந்த காட்சியும் பார்த்தாங்க. இதை குறிப்பாக வந்து வேறு யாரும் எடுத்து பேசலை, நான் தான் அதை முதல்ல பேசுனது. நான் பேசுனது வந்து பார்த்திங்கன்னா வந்து எல்லா நான் பேசின மீடியாக்களில், நான் அந்த செய்தி பேசின எல்லா மீடியாக்களுமே அது கொஞ்சம் வைரல் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் பேரை போய் வந்து அது போய் சேர்ந்துருக்கு. பல மீடியாக்களில் ஒரு 4 மீடியாக்களில் பேசினாங்க. 4 மீடியாக்களுமே வந்து எல்லாமே வைரலாகி ஒரு 10 லட்சம் பேரை போய் அது வந்து சென்றடைஞ்சிருக்கு. இப்போ வந்து அந்த ஒரு பையன் வந்து பேசுனதை பார்த்தீங்க வந்து இது வந்து இந்த பையன் இந்த குப்பை மாதிரி தூக்கி வீசப்பட்ட இந்த பையன் சொல்லிட்டு ஒரு பையன் வந்து பேசினா அவன் ஃபேக்குன்றது முடிவாகி ஒரிஜினலாக பாதிக்கப்பட்ட அந்த பையனும் அவங்க தாயாரும் வந்து ஏற்கனவே அவங்க தாயார் பேட்டி கொடுத்துருந்தாங்க. அவங்க 2 பேரும் போய் வழக்கு வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் வந்து விஜய் மீதும் வழக்கு பதிவு செய்திருக்கு, அந்த பவுன்சர் மீதும் வழக்கு பதிவு, 3 பிரிவுகள் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, அவர் வந்து கைது செய்யப்படுவாரா விஜய் அப்படின்னு கூட ஒரு கேள்வி இருக்குது. அது கைது செய்யப்படலாம், அல்லது வந்து கைது செய்யாமல் வந்து வழக்கு நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து அதுக்கப்புறம் வழக்கு நீதிமன்றத்தில் வந்து நடைபெற்று அதன் முடிவில் கூட வந்து என்ன நடக்கும், விஜய் கைது செய்யப்படுவாரா விடுவிக்கப்படுவாரான்றது அது வந்து சட்டம் சார்ந்த நீதி சார்ந்த விஷயம். அதுக்குள்ளே நான் வந்து போகலை. ஆனால் வந்து வழக்கு பதிவு செய்யணுன்றதில் நான் உறுதியாக இருந்தேன். பல மீடியாக்களை நான் பேசும்போது இது வந்து விஜய் மீது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வழக்கு பதிவு பண்ணோம். விஜய் மீது பதிவு பண்ணனா கூட அந்த பவுன்சர் ஏதாவது வழக்கு பதிவு பண்ணணும். ஏன்னா முதல்ல அந்த பவுன்சர் நடந்துக்கிட்ட அந்த விதம் தான் நான் முதல்ல பார்க்குறேன். ஒரு அலட்சியமாக தூக்கி வீசிட்டு கொஞ்சம் கூட மனிதநேயமே இல்லாமல் அப்படியே ரொம்ப அலட்சியமாக நடந்து போகிறத நான் பார்த்தேன். அதுதான் நான் கொதிப்படையத்துக்கு காரணமே. நீங்கள் தடுக்கிறீங்க, தடுக்கும் போது தள்ளு முள்ளு நடந்து அவர் கீழே விழுந்துடுறாருன்னா கூட பரவாயில்ல, திட்டமிட்டு நீங்கள் தூக்கி வீசிட்டு நீங்கள் போகிற அந்த காட்சி இருக்குன்னா அது ஆணவத்தின் உச்சபட்சமாக இருக்குது. அந்த இடத்துல விஜய் வந்து எந்த வகையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இட்டு கட்டி பேசுகிறாங்க. சில பேர் கேட்டால் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார், அது பட்டார். விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ கிரிக்கெட் அந்த கேப்டன் மாதிரி இப்படி அப்படி செய்கிறத நம்ம பார்த்தோம். விஜய் எங்கேயுமே வந்து அவர் வந்து கண்டிச்ச மாதிரி ஒன்றும் இல்லை. சார் ரைட் ஓகே, விஜய் வந்து அந்த ஸ்பாட்டில் எதுவும் கண்டிக்கவே இல்லை. அதற்கு பிறகு மறுநாள் அறிக்கையில் கூட பவுன்சர்கள் நடந்துக்கிட்ட விதம் குறித்தோ இல்லை அது எந்த பாதிக்கப்பட்ட அந்த பையன் குறித்தோ அவர் எந்த தகவலும் வெளியிடவே இல்லை. இதுதான் ஆணவத்தின் உச்சம்ன்றது. விஜய் அன்னைக்கு தேதிக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க, மாநாட்டை எதுவும் பண்ணலை. அந்த டென்ஷனில் அவர் போயிட்டார், கடந்து போயிட்டார், தள்ளுமுள்ளு ஏற்பட்டது, பவுன்சர் தூக்கி வீசினதை நம்ம பார்த்தோம். இதெல்லாம் வேற. அவர்கள் தாயார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வருத்தப்பட்டு பேசுனது கூட இவங்க தரப்புலேருந்து யாருமே ரியாக்ட் பண்ணல. விஜய் மட்டுமே இல்லை, அதில் இருக்க இந்த தண்டம் தின்னங்குழி இருக்கான் பாருங்க, அந்த Bussy anand ஒருத்தன், இந்த பனைமரத்தில் பாதி இருக்கான் பாருங்க, இந்த Aadhav arjuna, எவனுமே பேசவே இல்லை, யாருமே வந்து பேசவே இல்லை. நான் கேட்குறேன், அந்த வியூக அமைப்பாளர் ஒருத்தன் இருக்கிறான்ல, அவன் வந்து ஒரு 12 கோடி சம்பளம் வாங்கிட்டு வேலை செஞ்சுருக்கான். அவனுக்கு கூட அந்த அடிப்படை அறிவு எட்டல. ஒருத்தர் ஒரு பவுன்சரை வச்சு தூக்கி குப்பை மாதிரி வீச அவங்க தாயார் பேட்டி கொடுக்கும்போது ஃபேக்காக ஒரு பையனை பேச வைக்கிறாங்க. அந்த அவங்க எங்கள் அம்மாவே கிடையாதுன்னு அவன் பேசுகிறான். அதுக்கு பிறகு வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டால் வந்து எங்கள் தளபதியை யாரும் வந்து குறை சொல்லாதீங்க, தப்பாக பேசாதீங்கன்றான். அந்த பேசுகிற பாடி லாங்குவேஜ் அதுக்கு அப்போவே அதுவே ஃபேக்குன்னு தெரியுது. கட்சி நிர்வாகிகள் சேர்ந்து ஏற்பாடு பண்ணுறது. சினிமாவில் நிறைய தகுதி திருத்தங்கள் பண்ணலாம். நான் விஜய் கோஷ்டிக்கு சொல்கிறேன், சினிமா வேற, அரசியல் வேற. சினிமாவில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் ஆகி வந்து ஒரு மெகா ஸ்டார் ஆகிறதுக்கு நீங்கள் 1000 உள்ளடி வேலை செஞ்சீங்க. அந்த உள்ளடி வேலைலாம் இங்கே அரசியலில் எடுபடாது. அப்பப்போ நீங்கள் அம்மனம் ஆயிடுவீங்க. இதுதான் உண்மை. முதல்ல அது புரிஞ்சுக்கணும். இது கோல்டு காயின் கொடுத்து பேச வைக்க விஷயம் கிடையாது. விஜய் புரிஞ்சுக்கணும் முதல்ல. இது சாதாரண கிடையாது. நீங்கள் புலி வாழை பிடிக்கிறீங்க, நீங்கள் அலட்சியமாக தூக்கி வீசி எறிகிறீங்க. சட்டம் தான். இங்கே காவல்துறை அதிகாரிகள் அவங்களே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி செய்ய முடியாது. ஒருத்தர் அடிச்சுட்டா ஏன் அடிச்சிங்கன்னு கேள்வி அந்த ஸ்பாட்டே கேட்குறான். எதுக்காக அடிச்சிங்க நீங்கள் என்னன்னு கேட்குறான். காவல் நிலையத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க அந்த எல்லை மீறி நடந்துக்க முடியல. ஒரு பவுண்டரிக்குள்ளே தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நடவடிக்கை எடுக்க முடியுது. ஏன்னா பல சிக்கல்கள் வருது. ரொம்ப அதீதமாக நடந்துக்கிட்டா உங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியுது. நீங்களே பார்த்துருக்கீங்க பல விஷயங்கள், சாத்தான்குளமாக இருக்கட்டும், வந்து திருபுவனமாக இருக்கட்டும். ஸோ அதனால் காவல்துறை அதிகாரிகளே வந்து அந்த பவுண்டரி விட்டு வெளியே வர முடியாது. அவங்க வந்து ஒரு சட்டத்துக்கு உள்ளே தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா செயல்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது நீங்கள் சட்டத்தையும் நீதியை மதிக்காமல் தூக்கி வந்து குப்பையை வீசுகிற மாதிரி வீசுறீங்க கட்சியோட ரசிகரை தொண்டனை. ஸோ இது வந்து தவறான நடவடிக்கை. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்களா, நான் இப்போவும் நான் சொல்கிறேன், விஜய்க்கு நான் நேரடியாக ஒரு விஷயம் சொல்கிறேன், இதை யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் இதை வெல்விஷராகவோ இல்லை வந்து ஒரு எதிரின்ற அந்த கோணத்தில் நான் பேசவே இல்லை. நான் யாருக்கும் எதிரி கிடையாது. நான் உண்மையை பேசணும், சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். பல பேர் வந்து கட்சி விஜய்க்கு தெரியும்னு நினைக்கிறேன். விஜய் வந்து விஜய் சொன்னதாகவும் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லாமலேயும் பல பேர் என்னை வந்து சந்தித்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் நான் பேசக்கூடிய சில விஷயங்களுக்கு வந்து இதை வந்து நீங்கள் தவிர்த்துக்கணும், நீங்கள் வந்து சேர்ந்து செயல்படணும்னு கூட கேட்டாங்க. நான் உங்களுக்கு என்ன பதில் சொன்னதை விஜய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், நான் பாரபட்சம்லாம் பேசுகிறேன், எந்த அரசியல் கட்சி சார்பாகவும் பேச மாட்டேன், அவங்ககிட்டயும் பணம் வாங்கிட்டு பேசவே இல்லை, சரிங்களா? சில இடங்களில் கன்வீனியன்ஸே எனக்கு வர்றது கிடையாது, போக்குவரத்து செலவு கூட வர்றது கிடையாது, சொந்த காசு செலவு போட்டு தான் போயிட்டு வந்துட்டு இருக்கிறேன். இதெல்லாம் தற்பெருமைக்காக சொல்கிற விஷயம் இல்லை. ஒரு விஷயம் நல்லா சொல்ல முடியும், விஜய் நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே எல்லாருமே சட்டத்துக்கும் நீதிக்கும் உட்பட்டவங்க தான். நீங்கள் பெரிய கல்ட்டு கில்ட்டுலாம் ஒன்றுமே கிடையாது. ஜெயலலிதா இறந்தபோது 40 ரூபா மேலே விழுந்துச்சு. எந்த ரசிகரும் கூட சேர்ந்து உடன்கட்டை ஏறல ஜெயலலிதாவோட. இல்லை நான் அந்த போய் அந்த குழியில் போய் படுத்துக்கிறேன்னு சொல்லவே இல்லை. மண்ணை போட்டு கிளம்பி போயிட்டே இருந்துட்டான், அவ்வளோதான். 75 நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வச்சுருந்தாங்க. எல்லாம் வெளியில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அவன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த வேலைக்கு 3 வேலை போய் சாப்பிட்டு தான் வந்துட்டு இருந்தானுங்க. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐயோ அம்மா வந்து ஹாஸ்பிட்டலில் படுத்துருக்காங்கன்னு சொல்லி சாப்பிடாமலாம் இல்லவே இல்லை. இன்னைக்கு பெத்த தாய் தகப்பன் யார் இறந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சாயந்தரமே நமக்கு பசி எடுக்கும். எல்லா மனிதர்களுக்கும் இதான் நிலைமை. ஏன்னா நம்ம உடல் அமைப்பு அப்படிதான். அதிகபட்சம் பாசத்தில் ஒரு 3 நாள் கடந்து ஒரு 3 வேளை கடந்து போகலாம், அடுத்த நாள் பசி எடுக்கும், சாப்பிட்டு தான் ஆகணும். இங்கே முதல்ல விஷயம் வந்து விஜய் புரிஞ்சுக்கணும், இது ஒரு மாய உலகம், சினிமாவே மாயாஜால உலகம். அதில் இந்த வந்து இந்த கல்ட்டு, இந்த பெரிய ஸ்டாரு, இதெல்லாம் மாய உலகம். இதை நம்பி ஏமாந்துடக்கூடாது. கூட இருக்கிற தருதலைகள் யாரும் சொல்ல மாட்டானுங்க, எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு வழக்கு பதிவு பண்ணியாச்சு, இப்போ வந்து கோர்ட்டில் நீங்கள் ஜுடிஷியலாக சிக்கியாச்சு, முதல் வழக்கு இது, ஜுடிஷியலாக சிக்கிட்டீங்க. நீங்கள் எந்த சூழ்நிலைன்னு கேட்டால் நீங்கள் வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்னைக்கு கோர்ட்டில் சம்மன் வருதோ அன்றைக்கி நீங்கள் போய் ஆகணும். என்னைக்கு சம்மன் வந்தால் நீங்கள் அன்றைக்கி நான் நீங்கள் சொல்ல முடியாது, ஐயோ வந்து நான் நீதிமன்றத்துக்கு வந்தேன்னா நான் கல்ட்டு, கோர்ட்டுக்கெல்லாம் நான் வந்தேன்னா எனக்கு பெரும் கூட்டம் வரணும்னு சொல்ல முடியாது. ஜெயலலிதாவே தனி நீதிமன்றத்தில் நடையாக நடந்தாங்க படிக்கட்டில், அவ்வளோதான். நீங்கள் முதலமைச்சராக இருந்தாக்கா ஒரு பாதுகாப்பு இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதுக்காக நான் கோர்ட்டு வந்து பார்த்தா இவர் முதலமைச்சர், இவர் மேலே அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. முதல்ல புரிஞ்சுக்கணும், நீதிமன்றத்தில் நீங்கள் நீதிக்கு உட்பட்டு தான் எல்லாருமே. நீதிமன்றத்தில் உங்கள் கால் பட்டா முடிஞ்சிடுச்சு. இப்போ உங்கள் மேலே வழக்கு பதிவு செய்யாச்சு, நீங்கள் கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். இனிமேல் அந்த சம்மன் வரும், அந்த வந்து வக்கீல்கள் சில நேரம் அப்பியர் ஆகலாம், நீதிமன்றம் அழைச்சா நீங்கள் போய் தான் ஆகணும். அப்போ நான் கல்ட்டுலாம் சொல்ல முடியாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த விஷயத்தை நம்ம செய்யும் போது எதிர்வினைகள் என்ன மாதிரி எதிர்வினைகள் ஏற்படும்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சமீப காலத்தில் பார்க்குறேன், ஜான் ஆரோக்கியசாமி தாண்டி அதுக்கு பிறகு இந்த இவன் இந்த Aadhav arjuna வந்த பிறகு உங்களோட நடவடிக்கையில் மாற்றம் தெரியுது. இந்த வரலாறு தெரியாமல் 67 77ன்னு பேசுகிறீங்க, அவசியமே இல்லாமல் வந்து திடீர்னு எம்ஜிஆரையும் வந்து அண்ணாவையும் கொண்டு வந்துட்டு விஜயகாந்தை பேசுறீங்க, அசிங்கப்படுறீங்க. எவ்வளோ அசிங்கமாக தெரியுங்களா? ஒவ்வொரு பகுதியிலும் வந்து பதில் சொல்லணும் அந்தந்த கட்சி நிர்வாகி. நீங்கள் நினச்சிட்டா ஒரு தலைவர் எடுத்துக்க முடியாது.
முதல்ல உங்கள் மேலே நம்பிக்கை வேணும். இது சினிமா கிடையாது. சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விஜயகாந்த் வந்து செந்தூர பாண்டியில சப்போர்ட் பண்ண மாதிரிலாம் அரசியலுக்கு வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. அவங்கவுங்களுக்கு தனி கட்சி இருக்குது. முன்னால் ஒரு பேச்சு பேசுகிறாங்க, அடுத்த நாள் எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்கன்னா மாற்றி. இதுதான் உண்மை. உங்களை நம்புங்க. விஜய் தன்னை நம்பணும், தன் ரசிகர்களை மரியாதையாக நடத்தணும், அவங்கள அரசியல் படுத்தணும். இந்த வேலைகளை செய்யுங்க. 31 முதலமைச்சர் ஆயிடலாம். நீங்கள் இப்போ நீங்கள் பண்ணுறது எல்லாமே cinema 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 பாணியில் தான் போயிட்டு இருக்கு. சினிமாவில் என்ன ப்ரொமோஷன் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து அரசியல்லாம் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, நடக்காது. அது எல்லாருமே அந்த கஷ்டத்தை அனுபவம். எம்ஜிஆருக்கு அது அந்த அந்த இது அமையல. ஏன் ரஜினிகாந்த் அவருக்கும் உணர்ந்துட்டாரு. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரசிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒருமுகப்படுது. இங்கே 200 கிலோமீட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொன்னோம், ஒரு தட்பவெப்பம் இருக்குது மக்கள்கிட்ட. 200 கிலோமீட்டருக்கு ஒரு தட்பவெப்பம் இருக்குது. 200 கிலோமீட்டருக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கல்ச்சர் இருக்குது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கு மொழியே மாறுது. தமிழ் தான், ஆனால் தமிழ் மாறும். அவங்களுடைய பண்பாடு கலாச்சாரம் எல்லாமே மாறும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறும். நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட வந்து ஒரு ஜோனில் மாநாடு போட்டு அங்கே 4 மாவட்டத்தில் கொடுத்தீங்கன்னா அந்த 4 மாவட்டத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாவட்டம் இல்லை, ஒட்டுமொத்த மாநாடு வந்து மாவட்டமாக அங்கே வந்து சேர்ந்தாக்கா அங்கே வந்து ஒரு கலப்பான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் இருக்கும். கலப்பு கூட்டம். அது எல்லா மனிதர்களும் ஒரே மாதிரி நீங்கள் நினச்சிட முடியாது. ஒவ்வொரு மாவட்டத்துக்கே வந்து பார்த்தீங்கன்னா பழக்க வழக்கம் கல்ச்சர்லாம் மாறுது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும் நீங்கள் முதல்ல. நீங்கள் பொதுவாக எல்லாரையும் கொண்டு வந்துட்டு அப்படியே நீங்கள் ஓட்டு பண்ணால் அது தேர்தலை பார்த்துணும். இந்த கட்சி மாநாட்டெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த மக்கள் நீங்கள் அதுக்கு தான் மாவட்ட மாநாடு நடத்துவாங்க. சில பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த மாதிரி மாநாடு நடத்துவாங்க, மாவட்ட மாநாடு நடத்தி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் மாவட்ட மாநாடே நடத்தலை, எந்த பூத் கமிட்டியும் கிடையாது, எந்த கட்டமைப்பும் இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிறவங்க வந்து வந்து கட்டமைப்பு இருந்ததுன்னா இந்த மாதிரி சலசல போறாது, இந்த மாதிரி பிரிஞ்சு கலைஞ்சு போக மாட்டான். மாவட்ட தலைவர் வந்து உத்தரவு போட்டால் தான் கிளம்ப முடியும். எந்த மாவட்ட தலைவர் கண்ட்ரோலே கிடையாதுங்க. அவன் கிளம்பி கிளம்பி போயிட்டே இருக்கிறான். சொல்லுங்க. இதை தாண்டி நீங்கள் அரசியல் ரீதியாக பல கருத்துக்கள் இருக்குது. அது நான் அது இந்த வீடியோவில் நான் போக விரும்பல. சும்மா அந்த தருதலைங்க வந்து பேசுதுங்க, ஒரு கோல்டு காயின் கொடுத்தா பேசுகிற விஷயம் கிடையாது. அவன்லாம் ஏற்றி விடுவான். அடிப்படையில் உங்களுக்கு புரிதல் வேணும். அடிப்படை கட்டமைப்பு உங்களுக்கு நானே சொல்கிறேன், நேரடியாக சொல்கிறேன். உங்களுக்கு மாவட்ட செயலர் பேரே தெரியாது. அந்த லட்சத்தில் இருந்தா மாவட்ட செயலர் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வேட்பாளர் அறிவிப்புன்னு சொல்லிட்டு இந்த குறைஞ்சபட்சம் மாவட்ட செயலர் நீங்கள் பேரை சொல்கிற அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அவகாசமும் டைமும் இல்லை. வரீங்க, ஒரு 35 நிமிஷம் 34 நிமிஷம் பேசிட்டு கிளம்பிட்டீங்க. அந்த 34 நிமிஷத்தில் நீங்கள் என்ன பேசுனீங்க நீங்களே எடுத்து பாருங்க. குட்டி கதைலாம் சொல்றீங்க. நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்லவா? விஜய்க்கு நேரடியாக சொல்கிறேன். ஒரு குட்டி கதை இருக்குது. இது ஏதோ நான் சொல்ல நினச்சிக்காதீங்க. ஒரு பிரபலமான பத்திரிகையில் வந்த செய்தி இது. கிட்டத்தட்ட ஒரு 40 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்தது. நீங்கள் அதை படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, நான் சொல்கிறேன் கேட்டேங்க. இந்த செலந்தி இருக்குல்ல, செலந்தி, அந்த செலந்தி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பியில், ஒரு கொடி கம்பியில் எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த துணிக்காய வைக்கிற கம்பி எங்கேயோ ஒரு மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து வலையை கட்டும்.
அந்த வலை எங்கேருந்து உருவாகுது தெரியுங்களா? அதனுடைய எச்சத்துலேருந்து வருது. சிலந்தியோட எச்சம் தான் அந்த வலை. அது வாயிலேருந்து வந்து அந்த உமிழ் இருக்கு, அதுலேருந்து தான் வந்து அந்த வலையை வந்து பின்னும். அந்த வலையை பின்னிட்டு அதில் ஒய்யாரமாக உட்காந்துருக்கும். நடுவில் உட்காந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பூச்சிகள் இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறை வந்து, அதான் இறைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த உணவு, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வலையில வந்து ஒட்டிக்கும். ரொம்ப திமிரா இருமாப்பா உட்காந்துட்டு ரொம்ப எளிதாக வந்து பறக்கும்போது வந்து கேட்டீங்கன்னா அதுங்களுக்கு பார்வைக்கு தெரியாது இந்த வலை. அது நேராக வந்து நான் கேட்டால் வந்து இப்போ நமக்கு தெரியுதுன்னு கேட்டால் நமக்கு இருக்க பார்வை வேற. சின்ன பூச்சிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. ஒரு வேகமாக வந்து பறந்து வந்து கேட்டால் அந்த சிக்கிறோம், அதில் சிக்கிக்கிட்டு அதால் அது மேற்கொண்டு அந்த அதால் பறக்க முடியாது. அப்போ அதை போய் மாட்டிக்கும். கொசுவாக இருக்கட்டும், இல்லை ஈயா, எந்த ஒரு சின்ன ஈயா இருக்கட்டும், இல்லை அது மாதிரி எதாவது போய் வந்து அதை போய் ஒட்டிக்கிட்டான். உடனே அதை வந்து கேட்டால் இரையாக வந்து ஆக மொத்தம் உட்காந்த இடத்துல இருந்து இந்த இரைகள் வந்து விழும்போது அதெல்லாம் வந்து உணவாக்கிக்கிட்டு ரொம்ப திமிராக இருக்கும். அப்போ ஒரு நாள் அந்த கொடியில் துணி காய வைக்கிறதுக்காக என்ன செய்யணும், வந்து துணியை கொண்டு வந்து போடுறாங்க, போத்துன்னு போடுறாங்க. போடும்போது அந்த வலை, அந்த கம்பி வந்து இப்படி ஆடுது. இந்த கம்பி ஆடும்போது பார்த்தீங்கன்னா அந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு சிக்கி சின்ன பின்னமாக தொங்குது. உடனே அங்கேருந்து எஸ்கேப் ஆகிட்டு வந்து ஒரு பாதுகாப்பான இடத்துல அப்படி போய் உட்காந்துக்கிட்டு வலை எப்படி இருக்குன்னு பார்க்குது. ஐயோ, நம்ம வந்து ரொம்ப வலுவான வலை நம்ம நினச்சிட்டு இருந்தோம், இதில் எவ்வளோ இரைகள் வந்தது, நமக்கு தேவையான உணவுலாம் வந்தது. இன்னைக்கு வந்து என்னடா இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கம்பி வந்து ஆடின உடனே வந்து நம்ம வலையை செஞ்சு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு தொங்குதேன்னு. அப்போதான் அது உணர்ந்துதான் என்னன்னு கேட்டினா, இந்த வலை எல்லாமே தன்னுடைய உமிழ்நீர்லேருந்து வந்தது, எச்சிலிருந்து வந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா வந்து அதனுடைய வலு இவ்வளோதான் அப்படின்னு உணர்ந்துதான். அந்த மாதிரி இந்த பவுன்சர், இந்த ஜான் ஆரோக்கியசாமி, இந்த Aadhav arjuna, இந்த Bussy anand, இன்னும் இருக்கிற இந்த தருதலைகள், சுற்றி இருக்கிற தருதலைகள், இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இருக்கிற தருதலை, இது எல்லாமே விஜய் என்ற ஒரே ஒரு மனிதர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய அந்த பணத்தின் மூலமாக வந்த நபர்கள் தான். ஆனால் விசுவாசமான தொண்டர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிறான். உங்களை சுற்றி இருக்கிற கூட்டம் அத்தனை கூட்டமே அந்த அந்த வலை மாதிரி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டம் எல்லாமே வந்து விஜய் கிட்ட இருந்து வரக்கூடிய அந்த எச்சிலிருந்து உருவானவங்க தான் அத்தனை பேருமே. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் விஜய். அதான் அவனை பலமாக நினைக்கக்கூடாது. அவன்லாம் இங்கே இருக்கலாம், நாளைக்கு இப்போ ஜுடிஷியலாக வந்து கேஸை போட்டான், நாளைக்கு கோர்ட்டுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா விஜய் தான் நிற்கணும். விஜய் சார்பாக யாரையும் அனுப்ப முடியாது. இப்போ சொல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் அறிவிச்சிங்க என்னன்னு கேட்டால், இந்த மாவட்டம் இந்த தொகுதியில் யார் தெரியுமா விஜய், இந்த தொகுதியில் யார் தெரியுமா விஜய், இந்த தொகுதியில் யார் தெரியுமா விஜய். அங்கே கூப்பிடுவாங்க ஜோசப் விஜய், கோர்ட்டில் கூப்பிடுவாங்க. என்னன்னு கூப்பிடுவாங்க? ஜோசப் விஜய் அப்படின்னு. ஐயா உள்ளேன் ஐயா போய் நிற்கணும், கையை கட்டிட்டு. எப்படி ஜெயலலிதா கிட்ட போய் நின்னீங்க பாருங்க, அந்த மாதிரி போய் நிற்கணும் கோர்ட்டில். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நான் வந்து என் சார்பாக வந்து ஒரு ஆள் அனுப்புற சொல்லிட்டு ஜட்ஜு கிட்ட சொல்ல முடியாது, நீதிமன்றத்தை சொல்ல முடியாது. ஐயா நான் வர முடியாதுங்க, நான் பிஸியாக இருக்கிறேன், எங்கள் வக்கீல் வருவாருங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா என் சார்பாக ஒருத்தர் அனுப்புறேன்னு சொல்ல முடியாது. அங்கே ஜோசப் விஜயின்னு கூப்பிடுவாங்க, கூடவே அப்பா பேரை சேர்த்தும் சொல்லுவாங்க, சன் ஆஃப் சேர்த்தும் சொல்லுவாங்க. இப்போ புரியுதுங்களா? இதுதான். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து இனி வருங்காலத்தில் கொஞ்சம் நீங்கள் பக்குவப்படணும். முதல்ல மெச்சூராக வந்து பல இன்னும் பேசுன விஷயத்துக்கெல்லாம் நான் போகவே இல்லை. நான் சொல்கிறது இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதெல்லாம் பார்த்தீங்களா? தொண்டர் புகார் யார் கொடுத்துருக்கிறது? தொண்டர் கொடுத்துருக்குறாங்க. தொண்டரோட அம்மா போய் புகார் கொடுக்குறாங்க. இப்போ புரிஞ்சிச்சுல அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்றது நம்ம நடந்துக்கிறது தான் இருக்குது. இதே இந்த தொண்டருடைய மனநிலை எத்தனை பேருக்கு இருந்திருக்கும்? நாம் போனோம், நம்மளை பார்க்க விடவே இல்லை. இந்த பவுன்சர்லாம் வந்து அவங்க இந்த உங்கள் எச்சிலேருந்து உருவானது தான் அந்த பவுன்சர்லாம். அந்த காட்டெருமை மாதிரி இருக்கிறானுங்கல்ல, அவங்கெல்லாம் உங்கள் எச்சிலேருந்து உருவாங்க, உங்கள் பணத்துலேருந்து உருவாகணுன்ற நான். எச்சில் தான் அவங்க பணம், உங்கள் பணத்துலேருந்து உருவானவங்க தான் அத்தனை பேருமே. நீங்கள் ஒரு தலைவர் ஆயிட்டீங்கன்னா நீங்கள் நம்பக்கூடியது நீங்கள் மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் சரி, சட்டத்தை தான் நீங்கள் நம்பணும். சட்டம்னா என்ன? அதுதான் காவல்துறை. காவல்துறை கிட்ட நீங்கள் மனு கொடுத்து எனக்கு பாதுகாப்பு வேணும்னு கேளுங்க. காவல்துறையில் கொண்டு போய் ஒரு 500 போலீஸை இறக்கியிருப்பாங்க. அதே வந்து ரேம்பில் ஒருத்தர் ஏறி இருக்க மாட்டாங்க, ஒருத்தர் ஏற மாட்டாங்க. போலீஸ்னா அதுக்கு பவர் வேற. நீங்கள் போலீஸை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நம்பாமல் பவுன்சரை நம்புறீங்க. உங்களுடைய அரசியல் மூவ்மெண்ட்லாம் வெளியே தெரிஞ்சிடும்னு சொல்லிட்டு நினைக்கலாம் சார், அது கிடையாது சார். நீங்கள் தலைவர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு. நீங்கள் தலைவரில் சாதாரண மனிதர்கள் போலீஸ் தான் பாதுகாப்பீங்க. இங்கே பவுன்சர்லாம் வச்செல்லாம் பண்ண முடியாது. நீங்கள் பவுன்சர் பார்த்தீங்கன்னா அவன் எல்லையை மீறிட்டான் பார்த்தீங்கன்னா மாட்டிட்டானா? இதே ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ண மாட்டாங்க. அவங்க உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனைனா அவங்களுக்கு இதை வந்து எப்படி தடுக்கணுன்ற மெத்தடாக தெரியும். வரிசையாக போட்டிருப்பாங்க. அந்த ரேம்ப் ஃபுல்லாகவே கூட பார்த்தீங்கன்னா ஒரு 200 போலீஸை போட்டிருப்பாங்க. 100 பேர் 100 பேரை ஒருத்தர் ஏறி இருக்க முடியாது. சும்மா நீங்கள் ஒரு 10 பேரை வச்சு சீன் போட்டீங்க. இதுதான் உண்மை. இங்கே எல்லா மனிதர்களும் சொல்கிறேன் நான், பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா மனமாச்சரியங்களாம் இருக்கலாம், நீங்கள் ஆளுங்கட்சியாலாம் எதிர்கட்சியாலாம் அதெல்லாம் வேற. ஆனால் வந்து போலீஸ் தான் உங்களுக்கு இங்கே எல்லா தனி மனிதர்களுக்கும் பாதுகாப்பு. நாளைக்கு 4 கல் விட்டா என்ன பண்ணுவீங்க? உங்கள் வீட்டாண்டே கல் விட்டா பவுன்சர் விட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தேட சொல்லுவீங்களா? அப்போ நீங்கள் ஒரு புகார் எடுத்துட்டு ஓடணும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு. இதுதான் உண்மை. காவல்துறை அனுமதியோடு நடக்கிற ஒரு மாநாட்டில் பாதுகாப்புக்கு நீங்கள் காவல்துறை தான் நீங்கள் நம்பணும். கண்ட கழுதைங்களை போயிட்டு நீங்கள் வந்து பவுன்சர் சொல்லிட்டு கூட்டு வந்து பாதுகாப்பு போட்டீங்க, என்னாச்சு பார்த்தீங்களா? இதுதான், இது ஒரு ஆரம்பம். முதல் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் திருத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அவ்வளோதான். ஆனால் வழக்கு வந்து பதிவு தான். கைது செய்யப்படுவீங்களான்றது எனக்கு தெரியாது, அதை நாம் யாரும் சொல்ல முடியாது. அது வந்து நீதிமன்றமும் சட்டமும் அது முடிவு பண்ணும். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் மேலே வந்து ஒரு வழக்கு இருக்குது, அவ்வளோதான்.
குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. இந்த நிலைமை எதுக்கு யோசிச்சு பாருங்க. சாதாரணமாக இங்கே நான் சொல்கிறேன், ஒரு தலைவர் ஆகிட்டீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நம்ம முதல்ல இதெல்லாம் மாய உலகம் இது. நீங்கள் வந்து முதல்ல இந்த கட்சி தொண்டர்களே நீங்கள் சொல்ல முடியாது, ரசிகர்கள் அந்த மனோபாவத்தில் தான் இருக்கிறான் அத்தனை பேருமே. இன்னும் நீங்கள் கட்சி இந்த தொண்டர் அதற்கு அவங்கள வந்து அரசியல் படுத்தவே இல்லை. ஒவ்வொரு மாவட்டத்துலையும் அரசியல் படுத்தினா அந்த மாவட்ட செயலர் கம்பீரமாக இருப்பான், மாவட்ட நிர்வாகிகள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பேர் இருப்பான். அவன் வந்து அந்த கண்ட்ரோல் பண்ணுற வேலை அவனுக்கு இல்லை. தொண்டர் படைன்னு ஒன்று உருவாக்கணும். டிஎம்கேல ஒரு தொண்டர் படைன்னு ஒன்று இருக்கு. தொண்டர் படையை உருவாக்குனீங்கன்னா அந்த அவங்ககிட்ட அந்த பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா அவனாவது பாதுகாப்பான். அந்த ரேம்பில் வரிசையாக நின்று இருப்பான், வந்து யாரையும் யாராம தடுத்திருப்பான். எல்லாத்தையும் விட்டுட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எரும மாட்டை வந்து ஒவ்வொருத்தரும் முக்கால் வந்து 2 எரும மாடு சேர்ந்த மாதிரி ஒருத்தர் இருக்கான், ஒவ்வொருத்தரும் பவுன்சருங்க. அவங்கள போட்டு கேரளாலேருந்து கொண்டு வந்தேன், லண்டன்லேருந்து கொண்டு வந்திருக்கோம். எல்லாம் என்ன எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு என்ன பாதுகாப்பு என்ன? இங்கே வந்து அர்னால்டு வந்தார், அமெரிக்காவில் ஒரு கவர்னராக இருந்த ஒரு அர்னால்டு, பெரிய ஸ்டார், உங்களுக்கு தெரியும், அர்னால்டுனா எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்த போதே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை தான் பாதுகாப்பு கொடுத்தது. அன்னைக்கு சிஎம்மா இருக்கிறாங்க, ஜெயலலிதா சிஎம்மா இருக்கிறாங்க. அர்னால்டுக்கே வந்து பாதுகாப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை தான் கொடுத்துருக்கு. அப்போ நீங்கள் காவல்துறையை வந்து நீங்கள் நம்பாம நான் பவுன்சரை வச்சுக்கிறேன்னா இதோ இப்போ இதான் நடக்கும். தூக்கி குப்பையை வீசுற மாதிரி வீசுறான். போலீஸ் செய்ய முடியுமா அந்த மாதிரி? இது வரைக்கும் நான் சொல்கிறேன், எம்ஜிஆர் பார்த்துருக்கிறேன், ஜெயலலிதா பார்த்துருக்கேன், கலைஞர் பார்த்துருக்கேன், எத்தனையோ முதலமைச்சர்லாம் சினிமாலேருந்து வந்தவங்க தான். இது வரைக்கும் எந்த தொண்டரையும் ஒரு காவல்துறை அதிகாரி தூக்கி ஒரு குப்பை மாதிரி வீசுனதை பார்த்ததே கிடையாது, பார்த்ததே கிடையாது, செய்யவே மாட்டாங்க. ஸோ அதனால் இதெல்லாம் வந்து மாற்றிக்கணும். மாற்றிக்கினா வெற்றி, இல்லைன்னா அடுத்தடுத்து நிறைய வழக்கு. நீங்கள் இன்னும் பேரணிலாம் சொல்கிறீங்கல்ல, இந்த மாதிரி கும்பல் இருக்கும். முதல் பக்குவமான மனிதர்களை கூட வச்சுங்க. அங்கே இருக்கிற எல்லாம் சின்ன பசங்களாக இருக்காங்க. உங்கள் கூட இருக்க அத்தனை பேர் Bussy anand சேர்த்தே சொல்கிறேன், எல்லாம் மண்டையில் மசாலா இல்லாதவங்க, எல்லாமே பக்குவம் இல்லாதவங்க, பெருந்தன்மை இல்லாதவங்க. பெருந்தன்மையான தலைமையை உருவாக்குங்க. இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்ட போய் சொன்னாக்கா வந்து திருஷ்டி கழிஞ்சிச்சுன்னு சொல்லுவாரா? சொல்லுங்க. கொடி விழுந்ததுக்கு திருஷ்டி கழிஞ்சிச்சுன்றீங்க. ஒரு 10 பேர் செத்தாலும் செத்தாலும் அதெல்லாம் சொல்லியிருப்பீங்க. எவனா சொல்லுவான் அந்த வார்த்தையை? திருஷ்டி கழிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்களா திருஷ்டி கழிஞ்சிச்சு, இப்போ ஒரு கேஸ் போட்டாச்சு. இதை போய் சொல்லுங்க உங்கள் அப்பா கிட்ட, எஸ்எஸ்சி கிட்ட போய் சொல்லுங்க, அப்பா அப்பா அது மாதிரி வந்து என் மேலே வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க. அப்போ சொல்கிறாரா பார்க்கலாம். சரிப்பா விடுப்பா, திருஷ்டி கழிஞ்சிச்சு. திருத்திக்குங்க, திருந்தி பல விஷயங்களை செய்யுங்க. நல்ல விஷயங்களை நம்ம ஆதரிப்போம். நானும் கூட சொல்கிறேன், நீங்கள் நல்லது செய்யுங்க, நல்ல விதமாக நீங்கள் நடந்துக்குங்க, ஒரு பொறுப்பான தலைவராக நடந்துங்க. நானும் உங்களை வந்து ஆதரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.